தலையில் dandruff வந்துருச்சு, அந்த dandruff கொஞ்சம் கொஞ்சமாக பெருசாகி எனக்கு செபோரிக் டெர்மடைட்டிஸ்னு டயக்னோஸ் பண்ணிட்டாங்க, அது அப்படியே தாடியிலலாம் வளருது. கேர்ள்ஸ் அண்ட் பாய்ஸ் ரெண்டு பேருக்கும் நான் சொல்கிறேன், இந்த ஆயிலை உங்களோட dandruff ஆயிலாகவே ஆட் பண்ணிக்கோங்க. இந்த 1 லிட்டர் ஆயிலோட காம்பினேஷன் சொல்கிறேன், எல்லாருமே கலந்து வீட்டில் வச்சுக்கோங்க. பொடுகு இருக்கிற சின்ன பிள்ளைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் யாராக இருந்தாலும் இந்த ஆயில் காம்பினேஷனை யூஸ் பண்ணலாம். மொதல் விஷயம், பேஸ் ஆயிலாக வந்துட்டு நம்ம செக்கில் ஆட்டின தேங்காய் எண்ணெய் எடுத்துக்கலாம். 1 லிட்டர் ஃபார்முலாவில் 500 ml செக்கில் ஆட்டின தேங்காய் எண்ணெய், 100 ml வேப்பெண்ணெய், 200 ml நல்லெண்ணெய், எல்லாமே செக்கில் ஆட்டினது. லாஸ்ட் 200 ml வந்துட்டு பொடுதலை தைலம்னு ஆர்கானிக் ஷாப்லனா சித்த மருத்துவ கடையில் போய் கேட்டிங்கன்னா கொடுப்பாங்க. இது எல்லாத்தையும் ஒட்டுக்கா போட்டு மிக்ஸ் பண்ணிட்டு எப்பெல்லாம் தலை குளிக்கிறீங்களோ ஒரு 2 மணி நேரத்துக்கு முன்னாடி இதை நல்லா குளிர குளிர போட்டு நல்லா மசாஜ் பண்ணணும். ஸ்கேல்ப் மசாஜ் ரொம்ப ரொம்ப முக்கியம். மசாஜே இல்லாமல் தலைக்கு எண்ணெய் வச்சிங்கன்னா இதுக்கு வைக்காமையே இருக்கலாம். நம்ம உங்களோட ஃபிங்கர் tips ஐ வச்சுட்டு நல்லா ஒரு 5 மினிட்ஸ் மசாஜ் பண்ணிட்டு 2 மணி நேரம் விட்டுட்டு சூப்பராக தலை குளிச்சு நல்லா காய வைங்க. இந்த ஆயில் வந்துட்டு ஒரு 10 டைம்ஸ் நீங்கள் ரிப்பீட்டடாக யூஸ் பண்ணாலே டேண்ட்ரஃப்ல செம்ம டிஃப்ரென்ஸ் இருக்கும்.